குவைத்தில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
குவைத்தில் பணிபுரியும் அனைத்து இலங்கை பணியாளர்களுக்கும் உள்துறை அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் கைரேகைகளை பதிவு செய்ய வேண்டும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கைரேகையை வழங்காத வெளிநாட்டினரின் அனைத்து அரசு மற்றும் வங்கி நடவடிக்கைகளும் தடைப்படும் என the times Kuwait நாளிதழில் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை கைரேகைகளை வழங்குவதற்கான கடைசி திகதி முடிவடையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி குவைத் நாட்டைச் சேர்ந்த சாகல் செயலியை பயன்படுத்தியோ அல்லது மெட்டா மின்னணு முறை மூலமாகவோ கைவிரல் அடையாளத்தை உறுதிப்படுத்தி கைரேகைகளை பதிவு செய்யலாம். மேலும் இணைய முறையில் கைரேகைகளை பதிய Hawally, Farwaniya, Ahmad, Mubarak Al Kabeer, Jahra ஆகிய இடங்களில் அமைந்துள்ள பாதுகாப்பு இயக்குனர் அலுவலகங்களில் இது வைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தவிர அலிசபா அல் சலீம், உம்மு அல் ஹைமன் மற்றும் சஹ்ரா பகுதிகளில் அமைந்துள்ள நபர்களின் புலனாய்வு பிரிவு அலுவலகங்களிலும் கைரேகைகளை மேற்கொள்ளலாம்.